கடினமான வேலை அல்லது உடல் வியாதி, இது எல்லாமே ஆறாம் பாவம் தான். குடும்பத்திலே நல்லபடியான செலவுகள் ஏற்படும். இப்படியெல்லாம் கஷ்டப்படக்கூடிய கடகராசிக்காரங்களுக்கு சொந்த வீடுக்கு போகக்கூடிய அமைப்பு இருக்கும். அதே போல உங்களுடைய ஜீவாதாரம் வளர்ச்சியாகும். அதனால் செலவை செய்யறதுக்கு முன்னாடி 1க்கு 2 முறை அல்லது 4 முறை கூட யோசிங்க. கடக ராசிக்கு இந்த குரு பெயர்ச்சியினால் எந்த மாதிரியான பலன்கள் வரப்போகுது, எப்படியெல்லாம் அவங்க கவனமாக இருக்கணும், எதிலெல்லாம் அவங்க நல்லதுகள் நடக்கும் அப்படிங்கிறத கொஞ்சம் விரிவாக பார்ப்போங்க. முதல்ல இதுவரை குரு பகவான் பார்த்தீங்கன்னா கடகராசியோட 11ஆம் பாவத்தில் இருந்தார். அதாவது லாபஸ்தானம் அப்படின்னு பேர். இப்போ அந்த லாபஸ்தானத்தில் இருந்த குரு பகவான் உங்களோட 12ஆம் பாவத்துக்கு வராரு. அது விரயஸ்தானம் அப்படின்னு பேர். விரயஸ்தானமாச்சே, அதிகப்படியான செலவுகள் வருமே, தேவையற்றபடியான பொருள்களுடைய விரயம் வருங்களே அப்படின்னு கவலைப்படாதீங்க. அதையெல்லாம் எப்படி சமாளிக்கணுங்கிறத எளிய முறையில் உங்களுக்கு சொல்கிறாங்க. முதல் விஷயம், குரு பகவானினுடைய பெயர்ச்சி எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2025 மே மாதம் 11ஆம் தேதி மதியானம் 1:28 மணிக்கு அவர் மாறுறாரு. கடக ராசிக்கு 12ஆம் பாவத்துக்கு மாறுறாரு. அதாவது ஒரு வருட காலம் அதில் இருக்கிறாரு. இதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா 2026 5ஆம் மாதம், அதாவது மே மாதம் 26ஆம் தேதி மதியானம் 11:12 மணி வரை அதில் இருக்கிறாரு. அதன் பிறகு உங்களுடைய ஜென்மஸ்தானத்திற்கு கடகராசிக்கே குரு பகவான் வராருங்க. அது வரையில் இப்போ குரு பகவான் உங்களோட 12ஆம் பாவத்தில் இருந்து தான் உங்களுக்கு அனுகிரகத்தை செய்ய போகிறாருங்க. இப்போது அவர் 12ஆம் பாவத்தில் இருக்கக்கூடிய சமயத்தில் பொதுவாகவே பார்த்தீங்கன்னா குரு பகவான் இருக்கின்ற ஸ்தானத்தை கெடுப்பார், பார்க்கின்ற ஸ்தானத்திற்கு அள்ளி கொடுப்பார் அப்படின்னு பெயருங்க. அதனால் அவர் இருக்கிற 12ஆம் பாவத்துக்கு என்ன பலன் இருக்கோ அதையெல்லாம் கொஞ்சம் தடை செஞ்சிருவார். ஆனால் அவர் பார்க்குற இடத்திற்கு என்னென்ன ஸ்தானங்கள் வருதோ அந்த ஸ்தானத்தை எல்லாம் நல்ல அனுகிரகத்தை கொடுப்பாரு அப்படிங்கிறது தான் அவருடைய நியதி.
அந்த வகையில் கடகராசிக்கு அவருடைய பார்வையை பார்த்தீங்க, குரு பகவானினுடைய பார்வையை பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப நல்ல பலனை தரக்கூடிய அமைப்புல வருதுங்க. கடகராசி அதாவது குரு பகவான் முதல்ல அவர் பார்க்கறது ஏழாம் பார்வை. எல்லா கிரகமும் அது ஏழாம் பார்வையாக மற்ற கிரகத்தையோ அந்த இடத்தையோ பார்க்கும். அதற்கு என்னன்னா சமசப்தம பார்வை. நம்ம இப்படி உட்காந்துருக்கோம்னா எதிரில் உட்காந்துருக்கக்கூடிய நபரை நாம் இப்படி நேரடியாக பார்க்கறதுக்கு 180 டிகிரி அப்படின்னு பேர் இல்லையா? அதனால சமசப்தம பார்வை அப்படின்னு பேர். அதில் குரு பகவானுக்குங்கிறது ஒரு விசேஷ பார்வை இருக்கு. அது என்னன்னா ஐந்தாம் பாவத்தையும் ஒன்பதாம் பாவத்தையும் பார்க்கின்ற பார்வை. இப்போ கடகராசிக்கு பார்த்தீங்கன்னா 3 இடத்தை பார்க்கிறாரு. அவருடைய ஏழாம் பார்வை, ஐந்தாம் பார்வை, ஒன்பதாம் பார்வை. இது எல்லாம் கடகராசிக்கு என்னென்ன பாவமாக அமையுதுன்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல அவர் சமசப்தமமாக பார்க்கக்கூடியது கடகராசியோட ஆறாம் பாவத்தை பார்க்கறாருங்க. இந்த ஆறாம் பாவத்தில் என்னென்ன இருக்குன்னு நல்லா கேட்டீங்க அப்படின்னா, கடினமான வேலை அல்லது உடல் வியாதி, இது எல்லாமே ஆறாம் பாவம் தான். இப்போ அந்த ஆறாம் பாவத்தை குரு பார்க்கறாரு இல்லைங்களா? அப்போ இது எல்லாமே என்ன ஆகும்? அபிவிருத்தி ஆகுமா, வளருமா, குறையுமா, நல்லதாகுமானா நல்லதாகும். குரு பார்வை நன்மை தரும். குரு பார்த்தால் கோடி நன்மை. அப்போ குரு பார்க்கறதுனால, ஆறாம் பாவத்தை பார்க்கறதுனால ரொம்ப நாளாக உங்க குடும்பத்துல மருத்துவ செலவுகள் ஆகுது, அல்லது உங்களுக்கே கூட ஒரு சுகவீனம் இருக்கு, அல்லது உங்க இல்லத்துல யாருக்காவது அடிக்கடி யாருக்காவது உடம்பு சரியில்லாமலே போயிட்டு இருக்கு, அடிக்கடி டாக்டர்கிட்ட போயிட்டு இருக்கோம், இது மாதிரி மனசு கஷ்டமா இருக்குங்கக்கூடிய கடகராசிக்காரங்களுக்கு அந்த நிலை மாதிரி குடும்பத்திலே நல்லபடியான செலவுகள் ஏற்படும். அதாவது மருத்துவ செலவுகள் குறையும், உடல் ஆரோக்கியமாக உணர்வாங்க, ரொம்ப அபிவிருத்தி ஆகும். கண்டபடியாக இருக்கக்கூடிய எதிர்ப்புகள், பண்புல எதிர்ப்புகள்லாம் மாறும். அதனால ரொம்ப நல்ல விஷயங்கள் நடக்குங்க உங்களோட ஆறாம் பாவத்தை குரு பார்க்கறதுனால. அப்புறம் குரு பகவான் அஞ்சாம் பார்வையாக கடக ராசியினுடைய நாலாம் பாவத்தை பார்க்குறாரு. அதனால புதிய வீடு வாங்கணும்னு ஆசைப்படுறவங்க, அல்லது ஒரு வாகனம் வாங்க வேணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க, ரொம்ப நாளாக நான் வாடகை வீட்டிலேயே இருக்கேங்க, வாடகை கொடுத்துட்டே இருக்கேன், இந்த வாடகை கொடுத்தே நம்மளுடைய ஆயுள் போயிடுமோன்னு கஷ்டப்படுறேன், அல்லது நான் ஒரு சொந்த வீட்டுக்கு போகணும், அல்லது நான் ஏற்கனவே ஒரு சொந்த வீட்டில் இருக்கேன், இன்னொரு வீடு வாங்கணும், அல்லது சொந்த வீடு இருக்குது, அந்த வீட்டுக்கு என்னால் கொடுத்தனம் போக முடியாத இருக்கேன், இப்படியெல்லாம் கஷ்டப்படக்கூடிய கடகராசிக்காரங்களுக்கு சொந்த வீடுக்கு போகக்கூடிய அமைப்பு இருக்கும். ஏற்கனவே சொந்த வீட்டிலே இருக்கிறவங்க வீடை இன்னும் அழகுபடுத்துவதற்கான வாய்ப்பையும் இது உருவாக்கும். வீடை ரெனோவேஷன் பண்ணுறது, வீடை புதுப்பிக்கிறது போன்ற பல நல்ல விஷயங்களை இது ஏற்படுத்தி தருங்க. குரு பகவான் உங்களோட 4ஆம் பாவத்தை 5ஆம் பார்வையாக பார்க்கறதுனால. அப்புறம் அவருடைய இன்னொரு விசேஷ பார்வை என்னன்னா, கடக ராசியினுடைய 8ஆம் பாவத்தை பார்க்கிறார். 8ஆம் பாவம் அப்படிங்கிறது ஆயுள் ஸ்தானம் அப்படின்னு பேர். இந்த ஆயுள் ஸ்தானத்தை குரு பார்க்கறதுனால கடகராசிக்காரங்களுக்கு ரொம்ப நன்மை கிடைக்கும். அதே போல உங்களுடைய ஜீவாதாரம் வளர்ச்சியாகும். ஒரு இடத்துல மட்டும் நீங்கள் வேலை பார்த்துட்டு இருக்கீங்கன்னா அடிஷனலாக கூடுதலான பல பொறுப்புகள் உங்களை தேடி வரும். அதனால் ஒரு வேலை செய்கிற இடத்துல 2 வேலை 3 வேலை சேர்த்து செய்வதற்கான வாய்ப்பும் வரும். அந்த அளவுக்கு நல்ல வெகுமதியும் கிடைக்கும், நல்ல ஒரு ஆதரவும் உங்களுக்கு கிடைக்கும், நல்ல பெயரும் கிடைக்கும். அதனால் உங்களை நீங்கள் வளர்த்து கொள்வதற்கான வாய்ப்பு கடகராசிக்காரங்களுக்கு இந்த குரு பகவானினுடைய பார்வை உருவாக்கி தருது. அதனால் அந்த குரு பகவான் நல்ல அனுகிரகத்தை தராருங்க உங்களுக்கு கடகராசிக்காரங்களுக்கு. இப்போ எதுலெல்லாம் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத கொஞ்சம் விரிவாக சொல்கிறேன், அதையும் நல்லா கேளுங்க. அதற்கு என்ன பண்ணணுங்கிறதையும் சொல்கிறேன். முதல் விஷயம், 12ஆம் பாவங்கிறது விரயஸ்தானம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் செலவுகள் அதிகமாக ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் செலவை செய்யறதுக்கு முன்னாடி 1க்கு 2 முறை அல்லது 4 முறை கூட யோசிங்க. இல்லை இந்த செலவை இப்போ தான் நம்ம செய்யணுமா, ஒரு நாள் கழித்து செய்வோம், இல்லை ஒரு மாதம் தள்ளி போடுவோம் இந்த செலவை, அல்லது ஒரு 3 மாதங்கள் தள்ளி போடுவோம் அப்படின்னு கொஞ்சம் தள்ளி தள்ளி போட முடியுமான்னு பாருங்கள். இல்லை நம்ம ஒரு வாட்ச் வாங்கணும், இல்லை செல்ஃபோன் வாங்கணும், இல்லை வீட்டு உபகரணம் ஃப்ரிட்ஜ் வாங்கணும், வாஷிங் மிஷின் ஏதோ ஒன்று வாங்கணும்னா உடனே கொஞ்சம் அதுக்கு முன்னெடுக்காமல் ஒரு நாள் தள்ளி போட முடியுமா, அல்லது 2 நாள் தள்ளி போட முடியுமா, அல்லது ஒரு மாதம் ஒரு வாரம் கொஞ்சம் தள்ளி போட முடியுமான்னு ட்ரை பண்ணி பாருங்கள். இல்லை நான் சாப்பாடு விஷயத்தில் நாளைக்கு சாப்பிடுவோம், நம்மளால் சாப்பிடாம இருக்க முடியாது. சாப்பாட்டுக்குன்னு செய்ய வேண்டிய அத்தியாவசிய செலவுகள் என்னென்ன இருக்கோ அதையெல்லாம் நீங்கள் தயாராக பண்ணாதீங்க. ஆனால் உங்களுக்கு ஆடம்பரமாக இருக்க வேண்டிய செலவுகளை கொஞ்சம் தள்ளி தள்ளி போட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். அப்போ உங்களுடைய செலவுகள் அப்படிங்கிறது குறையும். அதே போல் தேவையற்றபடியான உங்களுடைய உடல் உழைப்பும் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. வேலை நேரம் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் முக்கியமாக சொல்லணும் அப்படின்னா இந்த சமயத்தில் வியாழக்கிழமையில் மகானை போய் தரிசனம் பண்ணணும். முக்கியமாகவே கடகராசிக்கு பார்த்தீங்க அப்படின்னா வியாழக்கிழமை தோறும் மகான்கள் வழிபாடு அவசியம். சாய்பாபா, ஷீரடி சாய்பாபா, ராமகிருஷ்ணர் பரமஹம்சர், ரமண மகரிஷி, காஞ்சி மகா சுவாமிகள், இது மாதிரி உங்களுக்கு யாரை பிடிக்குமோ, வள்ளலார் சுவாமிகள், இது மாதிரி உங்களுக்கு யாரை பிடிக்குமோ அந்த சுவாமியை போய் கும்பிடுங்க வியாழக்கிழமையில். அந்த மாதிரி மகான்களை கும்பிட்டு வந்தீங்கன்னா கடகராசிக்காரங்களுக்கு ரொம்ப நல்ல பலனை தரும். சிவாய நமஹ.